Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர், நீந்தார் இறைவன் அடிசேராதார். அஜாமிளன் ஒரு காலத்தில் நல்லவனாக இருந்தான். ஆனால் உலக இன்பங்களில் மூழ்கி இறைவனை மறந்தான். பாசக்கடலில் அவன் மகிழ்ச்சியாக நீந்துவதாக நினைத்தான். ஆனால் அடியில் ஆபத்து காத்திருந்தது. முதுமை வந்தது, மரணமும் நெருங்கியது. அவன் செய்த பாவங்கள் இருள் மேகங்களாய் அவனைச் சூழ்ந்தன. அவனை மீண்டும் பிறவிக் கடலில் தள்ள யமதூதர்கள் கொடிய பாசக்கயிற்றுடன் அங்கு வந்தனர். பயத்தில் அலறிய அவன் தன் சொந்த பலத்தால் அந்த துயரக் கடலை நீந்திக் கடக்க முடியாமல் தவித்தான். மரண விளிம்பில் அறியாமல் நாராயணா என்று இறைவனின் திருநாமத்தைச் சொல்லி அழைத்தான். அந்த ஒரு சொல்லுக்காக ஒளிமயமான விஷ்ணுதூதர்கள் தோன்றி அவனை இருளிலிருந்து மீட்டனர். இறைவனின் பெயரைச் சொன்னதால் மரணத்தின் பிடியும் பிறவிப் பிணியும் அவனை விற்று விலகியது. உயிர் மீண்ட அவன் உலகப்பற்றே தன்னை மூழ்கடித்தது என்பதை உணர்ந்து ஞானம் பெற்றான். இறைவனின் திருவடிகளை தஞ்சமடைந்தால் மட்டுமே இந்த பிறவிப் பெருங்கடலை நாம் கடக்க முடியும். இறைவனின் அடியை பற்றாதவர்கள் இந்த கடல் அலைகளில் மீண்டும் மீண்டும் சிக்கித் தவிப்பார்கள். சரணாகதி எனும் அரிய வழியை பின்பற்றி அவன் அமைதி எனும் கரையை அடைந்தான். வள்ளுவர் காட்டிய நெறியில் இறைவனின் அடி சேர்வோம். இந்த பிறவிப் பெருங்கடலை எளிதாக கடப்போம். இறைவன் அடி சேர்வோம், பிறவிப் பெருங்கடல் நீந்துவோம்.